அதே அதே எண்பது தொண்ணூறு வேகம் என்ன அதே தான் பிரபஞ்சம் நம்ம கேட்டமா கொடுத்துருச்சு ஏன் கார ஏன் சொந்த சம்பாத்தியத்துல வாங்கின கார ஓட்டிட்டு ஏன் போர்ட்டிக்கோல நான் வந்து நிக்கணும் ஸ்டேரிங் இப்படி இருக்கணும் என் கேபின் இப்படி இருக்கணும் நான் உள்ள வந்தா இப்படி இருக்கணும் நீ நினை உனக்கு கிடைக்குதா இல்லையான்னு பாரு நீ ஆழமா எதை டிசைர் பண்றியோ அந்த ஆழமான டிசைருக்கு பின்னாலே எவ்வளவு ஓடுகிறாயோ அந்த அளவிற்கான உழைப்பை இந்த பிரபஞ்சம் தரும் என்பதற்கு ரத்தமும் சதையுமாக நான் சாட்சியாக நிற்கிறேன் என்னாலே முடியும் என்றால் குழந்தையே உன்னால் ஏன் முடியாது